குற்றம் நடந்தது என்ன?
நாட்டில் பல்வேறு விதமான குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதன் அடிப்படையில் பிரபல யூடியூப் தளத்தினை நடத்தி வந்த இலங்கையைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தாயொருவர் பின்லாந்தில் கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் அவரது கணவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் நீண்ட காலமாக பின்லாந்தில் வசித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்களின் வீட்டிற்கு சென்ற அயலவர் ஒருவர் குறித்த பெண் சடலமாக இருப்பதை அவதானித்து போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இதனையடுத்து அந்த பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. காதல் உறவில் ஏற்பட்ட தகராறில் பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவர் ஒருவர் தாக்கப்பட்ட சம்பவம் கண்டி திகன பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி இரவு ஏழு முப்பது மணியளவில் திகனை ரஜவெல்ல பிரதேசத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. சம்பவம் தொடர்பில் பல்லேக்கல பிரதேசத்தில் வசிக்கும் ஐந்து பாடசாலை மாணவர்களை மெனிக்கிண்ண போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட ஐந்து மாணவர்களும் பதினாறு முதல் பதினெட்டு வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர். தாக்குதலுக்குள்ளான மாணவர் தெல்தெனிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மெனிக்கிண்ண போலீஸ் நிலைய பிரதான பரிசோதகர் எம் டி சந்திரபால தலைமையில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட இருபத்தி நான்கு மணித்தியால விசேட நடவடிக்கையின் போது போதைப்பொருள் குற்றங்களுடன் தொடர்புடைய எழுநூற்று எழுபத்தி மூன்று சந்தேக நபர்களும் குற்றப்பிரிவில் குறிப்பிடப்பட்ட பட்டியலில் உள்ள முப்பத்தி நான்கு சந்தேக நபர்களும் அடங்கலாக எண்ணூற்று ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இதன்போது ஐம்பத்தி ரெண்டு கிலோ அறுநூற்றி பதினாறு மில்லிகிராம் ஹெரோயின், நூற்றி நாற்பத்தி ரெண்டு கிலோ ஐஸ், நானூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிகிராம் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த விசேட நடவடிக்கையின் போது பாதாள உலக குற்றவாளிகள் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி இதுவரை மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளில் பாதாள உலக குற்றவாளிகள் எழுநூற்று எழுபத்தெட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் குறிப்பிட்டுள்ளது. ஆழ்கடல் வள்ளத்தின் உரிமையாளரை விமான நிலைய அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். மாலைத்தீவுக்கு தப்பிச் செல்வதற்காக விமான நிலையத்துக்கு வந்தபோது இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் இருநூறு கிலோவுக்கும் அதிகமான ஹெரோயினுடன் இவரது ஆழ்கடல் வள்ளம் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டு காலி துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. தனது ஆழ்கடல் வள்ளம் கடற்படையினரிடம் சிக்கியதை அறிந்த இவர் மாலைத்தீவுக்கு தப்பிச் செல்லும் நோக்குடன் விமான நிலையத்துக்கு வந்து விமானமேறும் கடைசி பாதுகாப்பு கருமபீடம் வழியாக செல்ல முற்பட்ட வேளையில் கைது செய்யப்பட்டார். நீர்கொழும்பு பலகத்துறையில் வசிக்கும் முப்பத்தி எட்டு வயதான வர்த்தகர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட வர்த்தகர் தற்போது மேலதிக விசாரணைக்காக கொழும்பு போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் தலைமையகத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார்.